विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வடிவழகிய நம்பி சுப்ரபாதம். கோவிந்த மாதவ ஜனார்தன வாசுதேவ தாமோதராப்ஜதர சக்கர கதாதரேஷ ஷார்கின் சுபைக நிலையாவ்யய திவ்யமூர்த்தே சௌந்தர்ய பூர்ண பகவன் தவ சுப்ரபாதம். தேவர்கள் செய்யும் துதிமொழிகளை பெறுகிறவனே, வராக ரூபியாக பூமியை பெற்றவரே, திருமாமகள் கொழுநனே, தாம் செய்யும் ரஷணத்திற்கு இடையூறாக இருப்பவைகளை தாமே தொலைப்பவனே, எங்கும் பரந்து உறைந்திருந்து விளையாட்டாவே படைப்பு அழிப்பு அழிப்பு ஆகியவற்றை செய்து வசுதேவனின் மைந்தனாக இருப்பவனே, தாமரையை கையில் வைத்து கொண்டிருப்பவனே, பாஞ்சஜன்யத்தையும் திரு ஆழியினையும் வில்லையும் ஏந்தி கொண்டிருப்பவனே, மங்களமான செயல்களுக்கெல்லாம் இடமாக இருப்பவனே, சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனி வாயுடனும் அப்ராகிருதமான திருவுருவம் படைத்தவனே, வடிவழகிய நம்பி, உமக்கு நல்ல விடியலாகுக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. தத்வீக்ஷிதஸ்ஸன் கமலானிவாசம் பிரபத்தத் பூர்ணவராத்யதீஷக ராமாயணம் தத்விவிதைஹ மகார்த்ததைः சம்வத்சரம் தத்ர வசன்ன கிருஹ்ணாத்.
அவருடைய திருக்கண் நோக்கினால் அலர்மேல் மங்கையுரை மார்பனை சரணடைந்து அத்திருமலையிலேயே ஒரு வருஷம் வாழ்ந்து அத்திருமலை நம்பியிடமிருந்து பலவிதமான அரும்பொருள்கள் நிறைந்த ஸ்ரீ ராமாயணத்தை உபதேசம் பெற்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
पितासि लोकस्य चराचरस्य त्वमस्य पूज्यश्च गुरुर्गरीयान्। न त्वत्समोऽस्ति अभ्यधिकः कुतोऽन्यः लोकत्रयेऽप्यप्रतिमप्रभाव। तस्मात् प्रणम्य प्रणिधाय कायम् प्रसादये त्वामहमीशमीड्यम्। पितेव पुत्रस्य सखेव सख्युः प्रियः प्रियायार्हसि देव सोढुम्। मनोवाक्कायैरनादिकालप्रवृत्तानन्ता कृत्यकरण कृत्याकरण भगवदपचार भागवतापचार असह्यापचाररूप नानाविधानन्तापचारान् आरब्धकार्यान् अनारब्धकार्यान् कृतान् क्रियमाणान् करिष्यमाणांश्च सर्वानशेषतः क्षमस्व। अनादिकालप्रवृत्तविपरीतज्ञानमात्मविषयम् कृत्स्नजगद्विषयम् च विपरीतवृत्तम् च अशेषविषयमद्यापि वर्तमानम् वर्तिष्यमाणम् च सर्वम् क्षमस्व। मदीयानादिकर्म प्रवाह प्रवृत्ताम् भगवत्स्वरूपतिरोधानकरीम् विपरीतज्ञानजननीम् स्वविषयायाश्च भोग्यबुद्धेर्जननीम् देहेन्द्रियत्वेन भोग्यत्वेन सूक्ष्मरूपेण चावस्थिताम् दैवीम् गुणमयीम् मायाम् दासभूतम् शरणागतोऽस्मि तवास्मि दासः इति वक्तारम् मां तारय।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்யே क्रोति नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे पञ्चम्याम् अस्यां सुबदितौ सौम्यवासर युक्तायां तनिष्ठानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் அவிட்ட நட்சத்திரம். பூதத்தாழ்வார், நடுவில் திருவீதிப்பிள்ளை பட்டர், அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் அருளிச் செய்த ஆச்சாரிய ஹிருதயம் என்னும் நூல் பற்றிய சிறு குறிப்பு. ஆச்சாரிய ஹிருதயம் அவதரித்த வரலாறு. பிரபன்ன குலத் தலைவரான நம்மாழ்வார் அருளிச் செய்த தமிழ்மறைகளான திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி என்ற நான்கினுள் சாமவேதச்சாரமான திருவாய்மொழியின் அர்த்த விசேடங்களை வெளியிட ஆறாயிரப்படி, ஒன்பதினாயிரப்படி, இருபத்து நாலாயிரப்படி, ஈடு முப்பத்தாறாயிரப்படி, பன்னீராயிரப்படி முதலான ஐந்து விளக்க உரைகள் அவதரித்தன. ஆயினும் ஆழ்வாருடைய பெருமையையும் திருவாய்மொழியின் பெருமையையும் அதில் அருளி செய்யப்பட்ட உள்ளுரை பொருள்களையும் சிறப்பு பொருள்களையும் திருவாய்மொழியின் சாரமான பொருள்களையும் அவ்வியாக்கியானங்கள் மூலம் முழுவதும் அறிந்து கொள்ள முடியாமையால் அவற்றை தெரிவிக்க திருவுள்ளம் கொண்டு எவரும் எளிதில் நினைவில் கொள்ளலாம்படி நூற்பா வடிவில் ஆச்சாரிய ஹிருதயம் என்ற நூலை நாயனார் அருளி செய்துள்ளார். நூல் வந்த வழி. அனந்தரம் நாயனாரும் ஆச்சாரிய ஹிருதயத்தை அருளி செய்து தோதவத்தி தூய்மறையோரான பெற்றார்க்கு பிரசாதித்து இப்படி முப்பத்தாறாயிரப்படியின் அர்த்தத்தை ஸ்ரீவச்சனபூஷண ஆச்சாரிய ஹிருதய பிரபந்தங்களாலே தாத்பரியமாக கூட்டி அருளி செய்கையாலே ஈட்டு தனியனிலே இவர்கள் தனியணியும் அனுசந்திக்கிறது. அவரும் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் ஆச்சாரிய ஹிருதயத்தை பெற்றாருக்கு பிரசாதித்தார். அவரும் திருநாராயணபுரத்து ஆயிக்கு பிரசாதித்தார் என்று யதீந்திர பிரவண பிரபாவம் ஆச்சாரிய ஹிருதயம் வந்த வழியினை கூறுகிறது. திருநாராயணபுரத்து ஆயி என்பவரிடமிருந்து இந்நூலை பெற்ற ஸ்ரீ மணவாள மாமுனிகள் இதற்கு தேனும் பாலும் கண்ணலும் அமுதுமொத்த உரையிட்டு எங்கும் பரவச் செய்து யாவரும் பயனுறச் செய்தார். இந்நூலின் பெருமை இந்நூல் ஒப்புயர்வற்றது. அருமறை துணிந்த பொருள் முடிவை இன்சொல் அமுதொழுகுகின்ற தமிழினில் விளம்பி அருளிய சடகோபருக்கு ஒப்பு ஒருவர் உலகில் உளராயின் இந்நூலுக்கும் ஒப்பு உலகில் உண்டு. இது உயர்வு நவிற்சி அன்று. வடவேங்கடம் தென்குரியாயிடை தமிழ்கூறும் நல்லுலகத்து இது போன்ற ஒரு நூல் இதுகாறும் தோன்றியதில்லை. இதனுடைய அருமை பெருமைகள் சொல்லிலடங்கா என்று இந்த நூல் சிறப்பித்து கூறப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள் கைக்கு ஆயிரம் பொன் சம்பாத்தியமாக ஈட்டினார். அதை கொண்டு உடையவர் மடத்தின் கருவூலத்தையும் களஞ்சியத்தையும் பரிபாலித்து வந்தார். பிள்ளை உறங்காவில்லிதாசர் தம்முடைய மருமக்கள் வண்டர் சொண்டர் என்ற இருவரையும் உடையவர் திருவடிகளில் ஆட்படுத்தினார். உடையவர் அவ்விருவரையும் அங்கீகரித்தார். வண்டலங்கார தாசர், செண்டலங்கார தாசர் என்ற தாசியநாமம் அளித்து சீடர்களாக ஏற்றுக்கொண்டார். அம்மூவரும் அகலங்கனிடம் பணிபுரிந்து தங்கள் ஊதியத்தை மடத்தில் சமர்ப்பித்து மடத்து கைங்கரியங்களே தங்களது வாழ்வின் குறிக்கோள் என செயல்பட்டு வந்தனர். அவர்களது கைங்கரிய ஈடுபாட்டை கேள்விப்பட்ட அரசன் அகலங்கன் அவர்களை அரண்மனை பணிக்கு இன்றி அரசன் பணிகளை மட்டும் செய்ய பணித்து அவர்களுடைய ஊதியத்தையும் மடத்திற்கே கொடுத்து அனுப்பினான். ஆனால் எம்பெருமானார் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் ஒதுக்கினார். அவர்களும் அதனை அரசனிடமே திரும்ப தந்துவிட்டனர். பிள்ளை உறங்காவில்லிதாசர் அரண்மனை சேவகத்தை அறவே துறந்து திருவரங்கத்தில் அடையவளைந்தானில் குடியேறினார். உறையூர் அரண்மனையிலிருந்து ராஜவம்சத்தைச் சேர்ந்த திரிபுராதேவி என்பவரும், குறிப்பு அகலங்க நாட்டாழ்வானின் மனைவி, உடையவருக்கு ஆட்பட்டு திருவரங்கமே இருப்பாக பெற்று வாழ்ந்து வந்தார். அவரை பார்த்து ஒருவர், ஸ்ரீ வைஷ்ணவர்களாகிய நீங்கள் ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்று உறுதி கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? எல்லா பிரமாணங்களும் அவனே பரம்பொருள் என்று கூறுவதால் தானோ என்று கேட்டார். அதற்கு திரிபுரா தேவியார், அப்படியெல்லாம் இல்லை. எங்கள் எம்பெருமானார் யாரை பரம்பொருளாக கொண்டிருக்கிறாரோ அந்த தேவதையே எங்களுக்கு பரம்பொருள். எம்பெருமானார் காடிச்சால் மூலை திசைக்கு ஈசான்ய திசை அதிபதியான தேவதைகள் பரம்பொருள் என்று பற்றினாராகில் எங்களுக்கும் அவனே பரம்பொருள் என்று பதிலளித்தார்.
காடிச்சால் மூலை என்பது பழைய சோற்றினை வைக்கும் இடமாகும். ஈசான்ய திசைக்கு அதிபதி சிவன். சிவன் என்று சொல்வதற்கும் கூசி காடிச்சால் மூலை தேவதை என்று திரிபுரா தேவியார் குறிப்பிட்டார். கண்ணினுன் சிறுத்தாம்பு மூணாம் பாட்டிற்கான பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். சைவ சமயத்தை சார்ந்து வாழ்ந்த திரிபுரா தேவியார் உடையவருக்கு ஆட்பட்டு மறந்தும் புறம் தொழாத பெருந்தகையானாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.